நமஸ்காரம். அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். பரிகாரம் அண்டு பரிகார ஸ்தலங்கள். இந்த பரிகார ஸ்தலங்களில் இப்போ நாம் பார்க்க போகிறது, முதல்ல நாம் பார்த்துருக்கோம், பல பரிகார ஸ்தலங்கள் பார்த்துருக்கோம். சந்திரன், சூரியன், புதன். இப்பொழுது பார்க்க போகிறது அங்காரகன், செவ்வாய் என்று சொல்லக்கூடியது. மேஷத்திற்கும் விருச்சிகத்திற்கும் முதலாக விளங்கக்கூடியவன், நாயகனாக விளங்கக்கூடியவன் அங்காரகன், செவ்வாய். இந்த அங்காரகன் ஸ்தலங்கள் பல ஸ்தலங்கள் இருக்கு. அதாவது செவ்வாய் ஒரு மனிதனுக்கு செவ்வாய் திசை இருக்கணும், செவ்வாய் புக்தி நல்லா இருக்கணும், அல்லது செவ்வாய் ஸ்ட்ராங்காக இருக்கணும். அந்த செவ்வாய் ஸ்ட்ராங்காக இல்லை அப்படின்னா செவ்வாய்க்கான பரிகாரம் செய்யணும். அல்லது செவ்வாய் ஸ்ட்ராங்காக இருக்கான் ஆனால் மறை மறைக்கப்படுகிறான் அப்படின்னா செவ்வாய்க்கு பரிகாரம் செய்தால் நமக்கு நல்லவை நடக்கும் என்று சொல்ல கேட்டு அந்த செவ்வாய்க்கு பரிகாரம் செய்யக்கூடிய ஸ்தலங்களை நம்ம பார்க்குறோம். ஏன்னா பரிகாரம் கட்டாயம் செய்யணும் சார். பசிக்கிறது அப்படின்னா சாப்பாடு சாப்பிடணும். எந்த அளவிற்கு சாப்பிடணும் அப்படிங்கிறது நம்முடைய பசியை பொறுத்தது. தாகம் எடுக்கிறதுனா தீர்த்தம் குடிக்கணும், குடித்தாதான் அந்த தாகம் அடங்கும். அதை போன்று நாம் சில சமயங்களில் பரிகாரம் செய்தால்தான் நமக்கு தீர்வு கிடைக்கும். தலைவலி இருக்குன்னா மாத்திரை போட்டால் அடுத்த அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்தில் தீர்வு. மாத்திரை போடலை அப்படின்னா நான்கு மணி நேரம் நாம் அவஸ்தைப்பட வேண்டும். அதுதான் சிறிதொரு பரிகாரம். இப்போ நாம் பார்க்கக்கூடியது வைத்தீஸ்வரன்கோயில். இந்த வைத்தீஸ்வரன்கோயில் நம்மளுக்கு தெரியும், தமிழ்நாட்டில் மயிலாடுதுறை சீர்காழி சாலையில் அமைந்துள்ள ஸ்தலம். இதற்கு இன்னொரு பேரும் இருக்குது சார், புல் இருக்கும் வேலூர் அப்படின்னு அர்த்தம். புல் அப்படின்னா ஜடாயு. ஜடாயு வந்து யாருடைய அம்சம் அப்படின்னா கருடனுடைய அம்சம். தசரதனுடைய நண்பனாக விளங்கியவன் ஜடாயு. அந்த ஜடாயு இங்கே இருந்ததாகவும் நாம் அறிகிறோம். இங்கே இருந்திருக்கலாம், அல்லது ராமன் பார்க்கும்போது இந்த இடத்தில் வீழ்ந்திருந்திருக்கலாம், ராவணனை இந்த இடத்தில் எதிர்கொண்டிருக்கலாம். அப்படியாக இந்த இடம் புள்ளிருக்கு வேலூர் என்றும் அழைக்கப்படுகிறது. இங்கே வேள் அப்படின்னா நமக்கு தெரியும், வேள் என்றாலே வேலவன் தான், முருகன் தான் இதற்கு காரணமானவன். வைத்தீஸ்வரன் கோவிலே முருகனையும் சிவனையும் சேர்த்து வழிபடக்கூடிய ஸ்தலமாக அப்பர் பெருமான் ஞானசம்பந்தரும் பாடிய திருத்தலமாக இந்த கோவில் அமைந்திருக்கிறது. தீராத நோய்களையெல்லாம் தீர்க்கும் கோவிலாகவும் வைத்தீஸ்வரன் கோவில் அமைந்திருக்கிறது.
எப்படி திருவள்ளூர் பெருமான் ராமபிரான் அனைத்து வியாதிகளையும் தீர்க்கும் கோவிலாக திருவள்ளூர் அமைந்திருக்கிறதோ அதே போன்று இந்த வைத்தீஸ்வரன் கோயிலும் நமக்கு ஒரு வரப்பிரசாதமாக அமைந்திருக்கிறது. இங்கே வைத்தீஸ்வரன் கோவில் வைத்தியநாதன் இறைவன், இறைவி தையல் நாயகி அருள் பாலித்து வருகின்றனர். வேம்பு, இந்த ஒரு விசேஷம் என்னன்னா இந்த இடத்துல ஸ்தல விருட்சம் வேம்பு சார், வேப்ப மரம். வேப்ப மரம் இருக்கு அப்படின்னாலே அந்த இடம் நமக்கு எல்லா விதமான வியாதிகளையும் தீர்க்கக்கூடிய இடமாக அமைந்திருக்கிறது. இங்கே இருக்கக்கூடிய குளம் இருக்கு தெரியுமா, சித்த அமிர்த குளம். சித்தர்களுக்கெல்லாம் அமிர்தம் தரக்கூடிய குளமாக விளங்கியது, மருத்துவத்தில் சிறப்பாக விளங்கியது. அதனால் இந்த கோவில் திரு வைத்தீஸ்வரன் கோவில் பல விதங்களிலும் நமக்கு மேன்மையை தரக்கூடியதாக, நோய்களை தீர்க்கக்கூடியதாக அமைந்திருக்கு. சரி சார், நோய்களை தீர்க்கணும்னு என்ன பண்ணணும் அப்படின்னா, மற்றவர்கள் சொல்வதை நாம் கேட்டு யார் இங்கே போக சொல்றாங்களோ அவங்க என்ன பண்ணணும்னு சொல்கிறாங்களோ அதை செய்யணும். விசேஷம்னா நம்முடைய நட்சத்திரத்திற்கன்று நாம் இங்கு சென்று வருதல் மிக மிக விசேஷம். ஒரு முறை இரண்டு மூன்று முறை போகிறோம் சார் அப்படின்னா ஒரு தரமாவது அந்த குளத்திலே நீராடி பகவானை தரிசித்தல் அடுத்த விசேஷம். இதற்கடுத்து ஒரு இரண்டு மணி நேரம் ஓர் இடத்திலே, அதாவது கோயில் பிராகாரத்திலே அமர்ந்து அவனை சிந்தித்து சிந்தித்து நம் பாவங்களை போக்கக்கூடிய அவனிடம் பிரார்த்தித்து இரண்டு மூன்று மணி நேரம் அந்த சன்னதியில் இருப்பது மிகவும் விசேஷம். அதற்கு அடுத்து நோய் சீர் நோய் தீர்க்கக்கூடிய சித்தர்கள் விளங்கக்கூடிய இடமாக இருக்கக்கூடிய வைத்தீஸ்வரன் கோவிலை நான்கு முறை பிரதட்சணம் செய்து நம்முடைய நட்சத்திரத்தன்று அவனுக்கு அர்ச்சனை செய்து பிரார்த்தித்து வந்தோமேயானால் அனைத்து விதமான நோய்களும் விலகும். வேறொரு காணொலியில இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.